ஆட்டுல அருமையான லாபம் இருக்கு.
ம்.
ஓகேங்களா? செம்மறி ஆட்டுல அருமையான லாபம் இருக்கு. மேய்க்கிறதுக்கு இட வசதி இல்லாதனால, மேய்க்கிற ஆள் இல்லாதனால தான் நம்ம செம்மறி ஆடெல்லாம் இழந்துட்டோம் நம்ம. சரியா? வாங்கி ஷெட்டிலே வச்சுட்டு நம்ம என்னென்ன மாட்டுக்கு போடுறோமோ அது மாதிரி போட்டு கூட வளர்த்தலாம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ சமீப காலங்கள்ல செம்மறி ஆட்டு கெடா குட்டி மட்டும் வாங்கிட்டு வந்து வளர்த்துறவங்க சூப்பரா இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க கெடா குட்டி மட்டும்.
ம். கெடா குட்டி மட்டும்.
ஆனா நீங்க அதுக்குன்னு போய் ரெண்டாயிரத்து வாங்கிட்டு வர, மூவாயிரத்து வாங்கிட்டு வர, ஏழு கிலோ எட்டு கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா வளராது. அதெல்லாம் பால் குடிக்கிற குட்டி வேகமா வளராது, நமக்கு லாபம் கொடுக்காது. குறைஞ்சது பதினஞ்சு கிலோவுக்கு மேல இருக்கிற ஆட்டுக்குட்டி வாங்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பதினஞ்சு கீழே வாங்கினீங்கன்னா வளராது. பதினஞ்சு கிலோவுக்கு மேல வாங்கினீங்கன்னா ஒரு மாசத்துக்கு அதிகபட்சமா அஞ்சு கிலோ வளர்ற குட்டிகள்லாம் இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு அஞ்சு கிலோ வளர்றதெல்லாம் இருக்கு.
ஒரு மாதத்துக்கு இன்க்ரீஸ் ஆகும். ம்.
சரியா? அஞ்சு இன்னைக்கு என்ன லைவ் வெயிட் எவ்வளவு எவ்வளவுங்க ஆடு கொடுக்குறீங்க? நானூத்தி ஐம்பது ரூபாய் வெள்ளாடு கொடுக்குறாரு. செம்மறி ஆட்டு கிடா வந்து நானூறு ரூபாய் போகும்.
ம், கொஞ்சம் கம்மியாக தாங்க போகும்.
அஞ்சு கிலோ அப்படின்னா எவ்வளவுங்க? ஐநாம் இருபது, ரெண்டாயிரம் ரூபாய் மாசத்துக்கு ஒரு குட்டியில லாபம் கிடைக்கும். அதுல செலவு ஆயிரம் ரூபாய் வச்சுங்க, தீவனம் போடுறது ஆயிரம் ரூபாய் ஒரு குட்டியில.
ம்.
ஐம்பது குட்டி வச்சிருந்தீங்கன்னா என்னாச்சு? ஐம்பதாயிரம் ரூபாய். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இதெல்லாம் செட் ஆகும்னு வந்த நான் என்ன தலைப்பு எடுக்க வந்தோம்னா எல்லாம் மாறி போயிடுவீங்க, ஆட்டுக்கு போயிடுவீங்க.
ஆட்டுக்கு போயிடும்.
கரெக்டா? ஏன்னா அதை ஒண்ணு சேர்த்து
இல்ல அவங்களாம் முன்ன மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
செம்மறி வந்து கொஞ்சம் விற்பனைக்கு கம்மிங்க.
இப்போ வந்து விற்கிறதுக்கு செய்யறதுக்கு முடியல.
விற்பனைக்கு நம்ம ஏரியா, நம்ம
அதுக்காக மார்க்கெட்.
இல்ல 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 அதாவது
ஏரியா
செம்மறி ஆட்டு எங்க இல்லை, வெளியே போகிறோம்.
என்னன்னா, நம்ம நேரடியா நல்ல கேள்வி. வெள்ளாடு வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் போது செம்மறி ஆட்டு கிடா வந்து நானூறு ரூபாய் விற்குது.
நானூறு தான் போகுது.
இது ஐநூறு ரூபாய்க்கும் போது ஐம்பது ரூபாய் கம்மியா விற்குது, ஐம்பது ரூபாய் தான். நீங்க அதே செம்மறி ஆட்டுக்கு அஞ்சு கிலோ வர அளவுக்கு என்ன தீவனம் போட்டீங்களோ அதே வெள்ளாட்டு கொடுத்தீங்கன்னா எவ்வளவு தெரியுங்களா ஏறும்? அது அஞ்சு கிலோ ஏற இடத்துல இது ரெண்டு ரெண்டே கால் கிலோ தான் ஏறும்.
அவ்வளோதான்.
சரியா?
ம் ம்
ஸோ அப்ப ஐம்பது ரூபாய் மேட்டர் இல்லை. அடுத்தது யார் தான் இதை சாப்பிட்றாங்க, நீங்க வாங்குறாங்களான்னு ஒரு கேள்வி வரும். நம்ம கடையில தோல் உரிச்சு தொங்க விடுறது நம்ம நேரடியா போய் வாங்குற இடத்துல மட்டும்தான் வெள்ளாட்டு கறிங்க.
ம்
ஓகேவா? வேற எங்கேயும் வெள்ளாட்டு நீங்க பிரியாணி ஆட்டு பிரியாணின்னு சாப்பிட்ற எல்லா இடமும் செம்மறி ஆட்டுக்கறி பிரியாணி தான். செம்மறி ஆட்டு பிரியாணி தான் அந்த டேஸ்ட் வரும்.
ம்
அனைத்து ஹாஸ்டல் காலேஜ் எல்லாம் இருக்குல்ல, சிட்டிங்ல எவ்வளவு காலேஜ், கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் மட்டுமே ஒரு எழுபது எண்பது காலேஜ் இருக்கு. ஓகே, அதெல்லாம் கறி போடுவாங்கல்ல, அதுல போடுற எல்லா மட்டனும் செம்மறி ஆடு தான்.
ம்
ஹோட்டல்ல போடுற எல்லா மட்டனும் செம்மறி மட்டன்னு பேராவே செம்மறி ஆட்டு கறி பேர் தான். வெள்ளாட்டு கறி பேருக்கு வேற பேரு, சவான்னு பேர் அதுக்கு.
ம்.
ஓகேங்களா? மட்டன்னாவே செம்மறி ஆட்டு கறி தான். எல்லா இடத்துலயும் அதுதான் இருக்கு. இது மாதிரி உரிச்சு வாங்குறதோட அதிகபட்சமா அதுதான் ஆஹ் சாப்பிட்றாங்க. இன்னொரு விஷயம், நீங்க சேலம் ஏரியால மேச்சேரி அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அங்கு அவங்க உரிச்சே தொங்கி செம்மறி ஆட்டு கறி வேணும்னு வாங்கிட்டு போற இடங்கள் இருக்கு.
ஆ, அங்கெல்லாம் செம்மறி ஆடு தாங்க.
ஆஹ்
இரும்பு பரவாயில்லைங்க, பழைய
அடுத்தது வந்து மதுரைக்கு அந்த பக்கம் ஃபுல்லா பெரும்பாலும் செம்மறி ஆட்டுக்கறி தான் சாப்பிட விற்க முடியாதுன்னு நம்ம இங்க பயப்பட வேணாம். சரி, விற்க முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் என்கிட்ட வாங்க, நான் வழி சொல்லி விடுவேன்.
ம் இல்லை, இந்த ஏரியாவில் வியாபாரம் கம்மி தாங்க.
இல்ல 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 அதெல்லாம்
உங்க வீட்டுல கூப்பிடுங்க. அதுக்கு என்ன சாப்பாடு போடணுமோ, அதுக்கு எப்படி பராமரிப்பு பராமரிக்கணுமோ அதை செய்துட்டா அதுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நாம அதை செய்யறதுக்கு ரெடியா இல்லை.
ம்
அது செலவாகுது அப்படின்றாங்க.
யார் அறுபதாயிரம் போட்டு அவ்வளோ பெரிய மாடு வாங்குறது?
இன்னைக்கு
அறுபதாயிரம் போட்டு மாடு வாங்கினா நாலு லிட்டர் பால் தான் வருது பாருங்க.
அதான் உங்க செலெக்ஷன் சரியில்லைன்ட்டு நான் ஃபர்ஸ்டே சொல்றேன்.
அதான் அப்படியே தான் இருக்கும்.
நாம ரெண்டு மாடு நாம ரெண்டு மாடு வாங்கிக்கணும் அந்த காசு.
ஆ
அஞ்சு லிட்டர் கறந்துங்கிறது மூணு மாடு வேலை வச்சுன்னு
ஆ
ஆமாங்க.
அந்த நேரத்துல வேற வேலையை செஞ்சு சம்பாதிக்க பாருங்க.
அது ராமிமுட்டி பக்கம் தான் நல்ல நல்ல மாடு
பத்து மாடு சாணி வரதுக்கும் மூணு மாடு சாணி வரதுக்கும் சேர்த்தி போட்டா கூட வாரி இல்லாம வேணாம்,
வாரிடலாம்.
அவ்வளவுதான்.
அது குமாருக்கு தான் ஐடியா சொல்லணும்.
எல்லாம் மூணு
கம்முன்னு ஏதாவது யாரும் பாத்தீங்கன்னா வெப்பாளம்பட்டி, மூக்கனூர்பட்டி, சந்தப்பட்டி இங்கெல்லாம் என்னன்னா பெரும்பாலான வீட்டுல ஒரே ஆளா இருக்கிற லேடிஸ் வளர்த்துறாங்க நல்ல நல்ல மாடு. அவங்க யாரும் எப்பயுமே பதினஞ்சு லிட்டரு கீழே கறக்கிற
அந்த ஏரியா பெரு மாடுங்க.
அது சொல்லும் போது என்ன என்ன சொல்றாங்க சார், அந்த ஏரியா மாடு இங்க வந்தா
மாடு அவங்க வச்சுக்கிறதே இல்லை.
ஆ
தாங்காது.
ஏங்க இது நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மடி நோய் வராது.
அந்த வைத்தியம் தான் நல்லா
என்ன
ஆச்சுங்களா?
சொல்லிக்கிறாங்க.
அடுத்து இன்னொன்னு,
இப்ப நாம என்ன பண்றோம்னா மாட்டை மட்டும் வாங்கிடுறோம், அடிப்படையில இருந்தே எல்லாத்தையும் மாத்திட்டு வரணும்.
மடிநோவுக்கு மடிநோவுக்கு ஆமாம்.
இப்ப அவர் சார் சொல்ற மாதிரி டெய்லி முப்பது கிராம் மினரல்ஸ் போடணும், முப்பது.
கோயம்புத்தூர் பழக்கம் இல்லை யாராவது இருக்கிறவங்க உங்க குழந்தைங்க பசங்க இருக்கிறவங்களா கூட இப்ப கணபதியில சென்டர் ஊர்ல நாற்பது மாடு ஒருத்தர் வச்சிருக்காரு. எல்லாமே ஒவ்வொரு மாடும் ரெண்டரை லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் வாங்கிட்டு வரும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குன்னு தனியா வண்டி இருக்கு, லாரியில ஏத்தி கொண்டு வரதில்லை. இந்த குதிரையெல்லாம் ஏத்திட்டு போவாங்க தெரியுங்களா?
ம்
ஒவ்வொரு குதிரைக்கும் தனித்தனியா பார்ட்டிஷன் இருக்கும். சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம பஸ்ல சாஞ்சி உக்காந்துக்கு மெத்து மெத்துன்னு இருக்குது இல்லையா, அது மாதிரி சைட்ல மெத்து மெத்துன்னு இருக்கும், எதுவும் காயம் ஆகாத மாதிரி அப்படிதான் கொண்டு வந்தாங்க.
ம்
ரெண்டு ரெண்டரை லட்சம் ஒவ்வொரு மாடும்.
ம்
குறைஞ்சது முப்பதுல இருந்து நாற்பது லிட்டர், அதிகபட்சம் நாற்பது லிட்டர் கறக்கிற மாடு நாற்பதே மாடு வச்சிருக்காரு. ஆச்சா, இவ்வளவுதான் ஏரியா இருக்கும், பெரிய ஏரியாலாம் இல்ல. அப்படியே நான் ஏதாவது பிரச்சனை வைத்தியம் பார்க்க போனாலும் ஒரு மாடு ஒரு மாடு இடிச்சுன்னு தான் நின்னுக்கும். சரியா?
ம்
அவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த பண்ணையை நல்லா தான் வச்சுருக்கிறாங்க. ஒரு எலும்பு கூட தெரியாம வச்சுன்னு தான் இருக்காங்க. என்னன்னா சாப்பாடு, அதுக்கு என்ன தேவையோ அஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு முந்நூறு கிலோ கறக்கிறதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்களோ அதே கொடுத்தா அது என்ன ஆகும்? புலி பூனை ஆயிடும். சரியா? அதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ கொடுக்குறாங்க. சரியா? அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே வெளியில வாங்கி ஏன் அவங்களுக்கு காசு வருதுன்னா அறுபது ரூபாய்க்கு பால் ஊத்துறாங்க வெளியே. அப்படியே பாக்கெட்ல ஊத்தி ஊத்தி இது பண்ணி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க.
ஆ
மீதி அவரது அடுத்த நாள் மோர் போட்டுறாங்க, தயிரா விற்கிறாங்க. தயிரும் விற்கலன்னா என்ன பண்றாங்க, அதை அப்படியே மோர் சிலிப்பி வெண்ணையா வித்துக்கிறாங்க.
வேணும் வேணும்.
ஏன்னா சிட்டியில அறுபது ரூபாய் கொடுத்து அவங்கள தேடி வந்து வாங்கிக்கிறாங்க. பதினஞ்சு வருஷமா இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு அந்த இடத்துல எல்லா சேலையும் முடிச்சிடுறாங்க.
அது வந்துங்க இந்த இடத்துக்கு அந்த கருப்பு வெள்ளை மாடு
ஐயா நான் ஒன்று இப்போ சொல்லட்டுமா?
மடி.
அப்படியே உள்ள நுழைஞ்சு வந்தோடனே அந்த பக்கம் வெக்கையா இருந்ததெல்லாம் ஜில்லுன்னு மாறிடுச்சு.
ம்
இந்த இடத்துக்கு நான் இந்த இடத்துக்கு சொல்றேன், ஓகேவா?
ம் ம்
சுத்தீர அப்படியே பசுமையா இருக்குது, நல்ல காற்று வருது, ஓகேவா? குளு குளு குளுகுன்னு இருக்குது, ஓகேவா? பக்கத்துலேயே பெரிய மலைத்தொடர் இருக்கு, நினைக்கும் போது மழை வந்துடும். இவ்வளவு வசதி இருக்கிற உங்க ஏரியாவிலே வளர்ந்தா
அந்த மாட்டுக்கு நோய் வந்து வருதுங்க.
ஐயா அதை தான் சொல்றேன், நான் பண்ணதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க நீங்க நீங்கன்ற
அண்ணா இப்ப அது
சொல்றது கேளுங்க.
ம் ம்
மத்தியானம் தான்.
எல்லாம் செஞ்சு எனக்கு பிரச்சனை வருது, நீங்க பொறுப்பு அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன்? எப்படியாவது கட்டாந்தல்லையே படுத்தாவது அதை சரி பண்ண பார்ப்பேனா?
நான் பெரிய பெரிய மாடுங்க, நாலஞ்சு மாடு வாங்கி வச்சுன்னு பார்த்துட்டேன், எனக்கு
நூறு நேரம் சொன்னது இல்லையாம்மா? இது கொடுத்துட்டா நூறு
நீங்க உங்களுக்கு எந்த டாக்டரும் வந்துக்க மாட்டாங்க,
சூட் ஆகல.
இப்போ ஏதாவது அப்ளைன்ஸ் பண்ணி வெளில தான் வேணும் அக்ரிடேட் அது செட்டா இல்லை ரெண்டும் ஒன்றே தானா?
யாரும் சொல்லிக்க மாட்டாங்க, நீங்க நினைச்சதுதான் சாப்பாடா போட்டுப்பீங்க, கரெக்டா இல்லையா?
ஆமாங்க,
அப்புறம் ஐயா நீங்க வந்து ஒரு நூறு கிலோ தூக்குற அளவு வலுவா இருக்கீங்க.
இப்போ இது நூறு மட்டும் ஒன்று வந்தால் போதுமா?
ம்
ரசம் சோறும் சோறையுமே கறி மூணு வேளையும் போட்டா நீங்க என்ன ஆவீங்க?
அண்ணா இப்போ
அடுத்தது
ரிசல்ட் கிடைக்குமா?
குறையுங்க, இன்னும் வெயிட்டு குறையும்.
இல்லைங்கண்ணா, இப்ப எழுபது ரூபா
சத்து இருக்கும்.
ட்ரைனிங் நடத்திட்டு
போட்டா மினரல்ஸ் பவுடர் போடலாம்னு சொல்றாரு.
ட்ரைனிங் நடத்திட்டு.
ம்
நாங்கள் கவர்மெண்ட்ல கொடுத்தா தான் வாங்கி போடணும், இல்லைன்னா வாங்கி போட மாட்டோம்னா அப்புறம் எப்படி இதாகும்?
மாடு கவர்மெண்ட் நீங்க ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா கவர்மெண்ட்டை வந்து வாங்கியாவது போகணும்.
வாங்கியாவது போடணும்.
டவுட்லாம் முடிஞ்சுங்களா?
ஆ எழுதி முடி.
சக்சஸா முடிஞ்சதா நான் நினைக்கிறேன்.